Giftawin Glints நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் மீண்டும் நெடுநாளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் ஆவிக்குரிய தலைப்புக்கென்று நான் எடுத்துக்கொண்ட வரிகளானது வேலையில் எழுப்புதல் என்று. ஒரு சிறிய கதையினை பார்ப்போம். இந்தியாவை அசைத்த மாபெரும் மிஷினரிகளில் டாக்டர் வில்லியம் கேரி கேள்விப்பட்டிருப்பீங்க. எண்ணற்ற மொழிகளில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர் இவர். தன்னுடைய சொந்த நாடான ஸ்காட்லாந்தில் செருப்பு தைக்கும் தொழிலாளியாக தன்னுடைய வாழ்க்கையை இவர் ஆரம்பித்தார். ஆனால் இவருடைய உள்ளம் எழுப்புதல் அடைந்திருந்தது. எப்படி என்றால், செருப்பு தைக்கும் அறையில் தன்னுடைய முன்னிலையில் சுவரில் ஒரு பெரிய இந்தியா படத்தை மாட்டி வைத்திருந்தார் அவர். பெருமூச்சோடு கண்ணீர் விட்டு இந்தியாவிற்கு ஜெபித்து கொண்டே தன் வேலையை செய்து கொண்டு வந்தார். அவ்வப்போது தன்னுடைய வேலையெல்லாம் நிறுத்திட்டு இந்திய படத்தின் மேலே தன் கைகளை வைத்து எப்படி சொல்லுவார் என்றால், எப்பொழுதும் ஆண்டவரே இந்தியாவை சந்திப்பீர், எப்பொழுது ஆண்டவரே இந்தியாவை சந்திப்பீர் என்று, எப்பொழுது இந்தியாவின் காரிருள் விலகும் என்று கதறி புலம்பி புரளுவார். ஒரு முறை செருப்பு தைக்க வந்தவர் ஒருவரிடம் இவர் சொல்றார், இயேசுவின் அன்பை பற்றியும் பரிசுத்தத்தை பற்றியும் இவர் கூறியிருந்தார் இந்த வில்லியம் கேரி. எரிச்சல் அடைந்த அந்த மனிதர், உன் வேலையை பாறையா என்று ரொம்ப கோவப்பட்டு அவர் மேலே எரிந்து விழுந்தாராம். அதற்கு வில்லியம் கேரி சொன்னாராம் மிகவும் சாந்தமாக, இயேசுவை பற்றி அறிவிப்பதே என் முக்கியமான வேலை, செருப்பு தைப்பது இரண்டாவது வேலைதான் அப்படின்னு சொன்னாராம். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வேலையை குறித்து நீங்கள் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் வேலை ஸ்தலத்திலே கர்த்தருக்கு சாட்சியாக விளங்குகிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, நல்லது உத்தமம் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் கூறுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான ஜனமே, எனக்கு அன்பான தோழியே, சகோதரியே, தாயே, தகப்பனே, நண்பர்களே, சகோதரரே, இந்த நாளிலும் நீங்கள் எந்த வேலையில் வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, தேவனுக்கென்று உத்தமமும் உண்மையுமாய் இருந்துவிட உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நம்ம கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கும் பொழுது அநேகத்தின் மேலே தேவன் நம்மை அதிகாரியாக வைப்பாராக. உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தின்படி தேவன் ஆசிர்வதித்து உங்கள் வேலையிலே எழுப்புதலை தந்தருளுவாராக. Giftawin Glints நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தை இந்த நாளில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்லையும் நான் உங்களை பீச்சுக்கு தான் கூட்டிகிட்டு போக ஆசைப்படுறேன். நம்ம எல்லோரும் மீன் பிடிக்கலாமா? இந்த நாளில் ஒரு சின்ன பொழுதுபோக்குக்காக நாங்கள் பீச்சுக்கு கடந்து சென்றோம் குடும்பமாக.
பாருங்கள், நீங்கள் அந்த ரெட் சீயை பார்க்குறீங்க. இந்த நல்ல ஒரு உற்சாகமாக மீன் பிடிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த கடலில் வந்து நிறைய வெரைட்டியான மீன் வகைகளை நம்ம பார்க்க முடியும். கலர்ஃபுல்லாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், பெரிதாக இருக்கும். திருக்கை மீன்கள், அது மாதிரி ஜெல்லி ஃபிஷ் இதெல்லாம் கிடைக்கும். நிறைய வித்தியாசமான மீன்களை நம்ம இதில் கண்டு மகிழலாம். ஆனால் எனக்கு பெயர்களெல்லாம் ரொம்ப தெரியலை. ஏன்னா இங்கே உள்ள மீன் வகைகள் ரொம்ப வித்தியாசமாக காணப்படுகிறதுனால நான் ரொம்ப பெயர்களை வந்து எனக்கு அறியப்படாமல் இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், இந்த கடல் இந்த பகுதியில் வந்து கொஞ்சம் ஆழம் இருக்கிறது. இதில் போய் நின்று மீன் பிடிக்கும் பொழுது நிறைய மீன்கள் கிடைக்கிறதுனால அந்த ஒரு பகுதியில் போய் நாங்கள் நின்று மீன் பிடித்தோம். மீன் பிடிக்கிறதற்கு இறாலை வந்து சிறிய துண்டுகளாக வெட்டி அதை அந்த ஹூக்கில் மாட்டி நாங்கள் வந்து என்ன பண்ணோம், மீன் பிடிச்சோம். நல்ல ஒரு வெதர் நல்லா இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஏரி, குளம், கடல் இருக்குமானா நீங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக, நம்ம ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம போய் என்ன பண்ணலாம், மீன்களை பிடிக்கலாம். நீங்களும் கடற்கரை ஓரங்களில் போய் தண்ணீரில் என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், நல்ல ஒரு இங்கே இந்த இதில் ஒரு லாங்காக ஒரு மீன் நீங்கள் பார்க்க முடிகிறதா? இது வந்து கலர்ஃபுல்லாக இருந்தது. இதனுடைய அடிபாகத்தில் ஒரு மஞ்சள் நிறத்துடன் இது காணப்பட்டது. அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். வீடியோவில் பாருங்கள், நிறைய குட்டி குட்டி மீன்களை பார்க்க முடியும். இந்த பார்க்குறீங்க வித்தியாசமான மீன் வகைகள், நெத்திலி போன்ற வகைகள், அதை மாதிரி ஜீப்ரா உடைய உடல் அந்த இருக்கிற டிசைன் மாதிரி நிறைய மீன்களை பார்க்க முடியும். இது தண்ணீருக்குள்ளே இருக்கிறதுனால இந்த வீடியோவில் சரியாக எடுக்க முடியலை. இன்னும் பாருங்கள், மீன்களை பிடித்து நாங்கள் அந்த மேட்டில் போட்டு வைத்திருக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்குற யாருக்கா இந்த மீனோட பெயர் தெரிஞ்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எனக்கு இந்த மீன் வந்து ஒரு புதிய வகையாக நான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். நான் எனக்கு பெயர் தெரியலை. ஆனால் மற்ற நாட்டினவர் இந்த மீன் வகைகளை சாப்பிட்றாங்க. பாருங்கள், நம்ம பிடிச்ச மீனெல்லாம் நீங்கள் அந்த பாக்ஸில் பார்க்குறீங்க. அந்த நான் புதிதாக சொன்ன அந்த மீன் தான் துள்ளி கொண்டிருக்கிறத பார்க்கலாம் நீங்கள். இது ஒரு வித்தியாசமாக முக உடல்நிலையை கொண்டதாக இருந்தது. ரொம்ப வழுவழுன்னு என்று இருந்தது. இந்த தண்ணீரில் நீங்கள் பார்க்குற மீன் எக்கச்சக்கமான மீனை நம்ம பார்க்கலாம். அந்த பாருங்கள், ஒரு எல்லோயிஷாக இருக்கும் இது. அவ்வளோ வேகமாக அந்த மீன் வந்து துள்ளி கொண்டு போய்கொண்டே இருந்தது. ஏராளமான மீன்கள் இந்த கடற்கரையில் நாங்கள் கண்டு மகிழ்ந்தோம். இன்னும் பாருங்கள், இந்த சீயோட நிறத்தை பார்க்குறீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
நல்ல ஒரு காலநிலை காணப்பட்டது. வெதர் நல்லா இருந்தது. இன்னும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட எல்கை வரைக்கும் தான் நம்ம மீன் பிடிக்க முடியும். அதை தாண்டி நம்ம போக முடியாது, நம்ம மீன் பிடிக்க முடியாது. என்னுடைய கணவர் தான் மீன் பிடிச்சிட்ருக்குறாங்க, நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜாலியான நாளாக இருந்தது. இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நின்று கொண்டு மீன் பிடித்து கொண்டிருக்கிறாங்க. நான் மீண்டுமா அந்த மீனை வந்து ஒரு வீடியோ எடுத்தேன். நான் ரொம்ப கிளியராக இல்லை, ஆனால் அந்த மீன் அந்த இடத்துல தான் இருந்துக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பாருங்கள், இந்த நம்ம மற்ற கடற்கரையை போல் இதில் ரொம்ப பெரிய அலைகளெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. மிகவும் அமைதியாக இருக்கிற ஒரு வேவ்ஸ் தான் நம்ம பார்க்க முடியும். எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா மீன் பிடிச்சி இந்த மேட்டில் போட்டு விடுவாங்க. அது கொஞ்ச நேரத்தில் இறந்து விடும். அதுக்கப்புறம் எடுத்து பாக்ஸில் போட்டுக்குவாங்க. இங்கே பார்க்குறீங்க இந்த துள்ளி கொண்டிருக்கிறத. இது காரல் மீன் வகையை சார்ந்தது என்று சொல்கிறாங்க. இது மிகுந்த சுவையை உடைய மீன் ஒன்று. பாருங்கள், மீன் பிடித்ததெல்லாம் நான் காட்டுறேன். நான் கிட்டத்தட்ட பதினைந்து வகையான மீன்களை நாங்கள் பிடித்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னுடைய மகனும் என்னுடைய ஹஸ்பண்டும் தான் மீன் பிடிச்சாங்க. இதில் பார்க்குறீங்க, அந்த மீனை நான் கழுவி என்ன பண்ணேன்னா மசாலாலாம் போட்டதை நீங்கள் பார்க்க முடியும் இந்த வீடியோவில். என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you all.